ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. எங்கள் கடலூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்பட்டாங்க. அவங்கள் இல்லத்தில் படுக்க முடியாத நிலைமைக்கு ஒரு நிலைமை வந்தது. 1 லட்சம் வீட்டுக்கு மேலே உள்ள தண்ணி போயிட்டு அவங்க சமைக்கவும் முடியாமல் படுக்கவும் முடியாமல் வீட்டை விட்டு வெளியே படுத்து கொண்டிருந்தார்கள். இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் திருப்பி பாருங்கள். இந்த தம்பியோட துணியெல்லாம் அந்த மழை நீரிலும் அந்த சாக்கடை மாதிரி இருக்கிற மண்ணிலும் பட்டு தூக்கி போட்டுட்டு அதே தண்ணியில் துணி துவைக்கும் போது பார்க்க எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க வீட்டு கட்டில், சோபா இந்த மாதிரி தண்ணி வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க 2 நாளைக்கு அவங்க கையால் மொண்டு மொண்டு ஊற்றி வீட்டில் படுக்க முடியாத சூழ்நிலை. எல்லோருக்கும் கடலூர் மாவட்ட தன்னார்வலர்கள் பெரிய கட்சிக்காரங்க, நிறைய பணக்காரங்க, அவர்களால் முடிந்த உதவியை நன்றாக செய்தார்கள். நம்மால் முடிந்த உதவியை செய்யலாம் சொல்லி ஒரு 300லேருந்து 400 நபர்களுக்கு கிச்சடி, சம்பா கோதுமை கிச்சடி செஞ்சு கொடுத்துருந்தோம். இங்கே நிறைய இளம் வீரர்கள், மாஸ்டர்கள் உதவி செய்தார்கள். இதை செய்து பார்சல் பண்ணி ஆட்டோவில் எடுத்துட்டு போயிட்டு கடலூர் மக்களுக்கு உணவளித்தோம். இதை முடித்துவிட்டு என் ஊருக்கு பக்கத்தில் பாப்புக்குளம், கோழிப்பாக்கம், வடக்குப்பாளையம், பகண்டைன்னு சொல்லி நிறைய கிராமங்களில் தண்ணி போயிட்டு கஷ்டப்பட்டாங்க. என்ன செய்யலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஐயா 24 கேரட்டு அரிசியோட ஓனர் அவரிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன். உடனடியாக 2 சிப்பம் அரிசி கொடுத்திருந்தார். அரிசியை மட்டும் வைத்து செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது பாண்டிச்சேரியை சேர்ந்த பாண்டி பாய்ஸ் யூடியூப் சேனல் அண்ணன் சத்யா அவர்கள் அவராகவே ஃபோன் பண்ணி, தம்பி உன்னுடைய கிராமத்து பக்கத்தில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நம் இருவரும் சேர்ந்து ஏதாவது செய்யலாமான்னு சொல்லார். அண்ணா, நான் கண்டிப்பாக செய்ய ஆர்வத்துடன் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அரிசியும் கிடைத்திருக்குது சொன்ன, மீதி செலவு அனைத்தும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லி அண்ணன் எனக்கு காசு அனுப்பிவிட்டார். இந்த 300 பார்சல் கிச்சடி செஞ்சு கடலூருக்கு அனுப்பி வச்சாச்சு. இப்போது நம்ம பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு செய்யலான்னு சொல்லி அண்ணன் அனுப்பிவிட்ட காசில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே அதிக விலை இருந்தாலும் நல்ல ருசியான பிரியாணி கொடுக்கணும், மக்கள் இந்த கஷ்ட நிலையிலும் நல்ல திருப்தியாக சாப்பிடணும்னு சொல்லி அனைத்து வெஜிடபிள் காய்கறி போட்டு 24 கேரட் அரிசி, நல்ல சுவையான பிரியாணி அரிசி, அதில் அப்படியே 60 கிலோ செஞ்சு மக்களுக்கு கொடுக்க போகிறோம். இதை நாங்கள் செஞ்சோம் என்று வீடியோ மூலியமாக எடுத்து காட்டுவதற்காக இல்லை, நாங்கள் செய்தோம், நீங்களும் கஷ்டப்படுவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்வதற்காக மட்டும்தான். என்னுடன் சேர்த்து நிறைய மாஸ்டர்கள், சிறுவர்கள் ஆர்வத்துடன் உழைத்தார்கள். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 கிராமங்களுக்கு தரன் முன்னாடி போய் சொல்லிவிட்டு வந்துவிட்டோம். கரெக்டாக 7 to 7:30 மணிக்கு தரோம்னு சொல்லி இங்கே எல்லாமே டக்கு டக்குன்னு வெட்டி ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கோம். மழை டைமு, விறகுலாம் ஈரமாக செய்ய ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமாக சிலிண்டரில் அந்த இஞ்சி பூண்டு வரைக்கும் வதக்கி பக்கத்தில் அப்புறம் விறகு ஏறி வச்சு நாங்கள் தம் போடலாம் சொல்லி பிளான் பண்ணி செஞ்சிட்ருந்தோம்.
உடனே நம் சத்யா அண்ணன் இங்கே வந்துட்டார். அண்ணன் வந்து இந்த பிரியாணி செய்யும் செய்முறையெல்லாம் பார்த்து சீக்கிரம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு மக்களுக்கு கொடுக்கலாம் சொல்லி கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட இடங்களில் நிறைய இடத்த போய் பார்த்தேன். சாப்பாடு ஒரே வேளையில் 5 பேர் 6 பேர் தராங்க. ஆனால் சில நபர்கள் ஏதோ செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சாப்பாடு சரியில்லாமல் சாப்பிட முடியாமல் வேஸ்டேஜ் நிறைய ஆகுது. நம்ம செஞ்சாலும் நல்லா நல்ல தரமான அரிசியில் நல்ல மல்லிகை ஜாமான் காய்கறி போட்டு ருசியாக கொடுக்கணும்னு சொல்லி நின்று நிதானமாக ஒன்று ஒன்றும் பார்த்து சூப்பராக தம் போட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மக்களுக்கு தரணும்னு நினைத்தோம். அப்படியே கீழெல்லாம் பாருங்களேன், ஒரே தண்ணி இருந்தாலும் இதை நாங்கள் பார்த்து பார்த்து அதை அனலை அதிகமாக எரிய வச்சு தம் போட்டு அப்படியே அந்த அரிசியை உடைச்சி பார்த்தா நல்ல ஒரு உதிரியான பிரியாணி. அதுதான் 24 கேரட் அரிசியோட தன்மை. நல்ல ஒரு சுவையும் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்லியிருக்கிறேன், இந்த 24 கேரட் அரிசி ஓனருக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அவர் கொடுத்த அரிசியினால் தான் எங்களுக்கு இந்த ஆர்வம் அதிகமாகி செய்து கொடுத்தோம். பிரியாணியை தம் போட்டு அதை உடைச்சி பார்த்துட்டு உடனே டாடா ஏசியில் எடுத்துகிட்டு போயிட்டு 3 கிராமங்களுக்கு கொடுக்க நாங்கள் கிளம்பிட்டோம். மக்களுக்கு ஒன்றினிருந்து கொடுத்து சரியாக கொடுக்க முடியாமல் தெரு தெருவாக வீடு வீடாக வாசப்படி வாசப்படியாக நின்று நின்று நாங்கள் தட்டில் போட்டு கொடுத்து முடித்தோம்.
தரமாக இருக்குது. அதாவது ஃப்ரீயாக கொடுக்குறன்ற சாப்பாடு மாதிரிலாம் இல்லை, ஒரு ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது.
கூட இருக்கும் சத்யா அண்ணனுடைய நண்பர், அண்ணனுடைய கேமராமேன் அண்ணனுடன் இணைந்து இந்த உதவி அளித்ததுக்கு அவரும் வந்து நிறைய உதவிகள் செய்தார். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
இப்போ சொல்ல பாடியாது.
நாங்கள் தெரு தெருவாக வீடு வீடாக போயிட்டு மக்களுக்கு அப்படியே தேவையான அளவுக்கு கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தோம். அவர்களே தேவையான அளவுக்கு வாங்கிட்டு இது போதும் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுங்கன்னு சொல்லி மக்களே சொல்கிறாங்க.
யார் ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், விட்டுரும், ஏழை விட்டுரும்.
அதை விட இந்த சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க.
கிட்ட போய் இடம் தெரியல தெரியலன்னா கிட்ட போய் எடு.
கீழ் கவர் கட்டு 24 கேரட் இந்த சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க.
இதுலையா தெரியுது. வீடை காட்டாத, வீடெல்லாம் காட்டாத.
ஒரிஜினல் பிரியாணி அரிசி தான்.
எல்லாத்துலயும் அதான் இருக்கு.
உண்மையாகவே மக்கள் அனைவரும் வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குப்பா, நல்லா செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி சொன்னார்கள். நண்பர்களே, குட்டி பிரியாணி ஸ்டோர் நமது சேனல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த சேனல் மூலமாகவும் என்னுடைய ஆர்வத்தினாலும் மக்களுக்கு ஏதோ செய்யணும் நினைத்தேன். இருவரின் கரங்களால் என் உழைப்பால் மக்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு ஒருவேளை கொடுத்திருந்தோம். என்னுடன் அந்த சின்ன சின்ன நண்பர்கள் பணியாற்றி கூடவே வந்து மக்களுக்கு உணவளித்து மிகவும் என்னை சந்தோஷப்படுத்தினார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. குட்டி பிரியாணி ஸ்டோர் சார்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு தந்துனுக்கிறோம். 24 கேரட் அரிசி ஓனர் அவர் தந்த அரிசியில் சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் அண்ணாகிராமம் ஒன்றியம் கோழிப்பாக்கம் ஊராட்சி பாபுகுளம் வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாப்பாடு கொடுத்து எங்களுடைய பசியை போக்குறாங்க. அதுக்கு நன்றி.
நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக வீடியோ போடுகிறேன். இந்த 24 கேரட் அரிசியை ப்ரொமோஷன் பண்ணுவதற்காகவோ இல்லை இந்த அரிசி தான் நல்ல அரிசி சொல்வதற்காகவோ இல்லை. அரிசி நல்ல அரிசி, சாப்பிட சுவையாக இருக்கும். நான் ஒரு மாஸ்டராக வருவதற்கும் என் ஆர்வத்தை அதிகமாக்குவதற்கும் இந்த அரிசி எனக்கு நம்பிக்கையாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் இதை கூற வந்தேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 24 கேரட்டு ஃபங்க்ஷனில் கூட இது போல் சாப்பிட மாட்டேங்க. எங்கள் குட்டி நான் செஞ்சு பணம் பார்க்க பாபு குளம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. குட்டி பிரியாணி ஸ்டோர் நம்ம சேனல் மூலயமா கடலூரில் பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாப்புக்குளம் கிராமத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி கொடுத்துட்ருக்கோம். 24 கேரட் அரிசியோட ஓனர் இங்கே அரிசி கொடுத்து ரொம்ப சுவையான ஒரு உதிரியான பிரியாணியில் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்றாங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. கடைசியில் அனைத்து பிரியாணியும் மக்களுக்கு உணவளித்து விட்டு நாங்கள் இங்கிருந்து கிளம்பிவிட்டோம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி.